கோவையில் இந்தியாவின் மிகப்பெரிய குளோபல் solar கண்காட்சி துவங்கியது. வீடுகள், தொழில்துறை மற்றும் வர்த்தக பயன்பாட்டிற்கான அனைத்து வகை solar கட்டமைப்புகள் குறித்த இரண்டு நாள் கண்காட்சி கோவை கொடிசியா வர்த்தக வளாகத்தில் இன்று துவங்கியது. இக்யூ, மேக்ப்ரோ மற்றும் சி டூ ஜி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் இந்த குளோபல் solar கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு மேற்கு தமிழகத்தின் மிகப்பெரிய solar கண்காட்சியாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் solar தகடுகள் உற்பத்தியாளர்கள், solar இன்வெர்டர் மற்றும் பேட்டரி தயாரிப்பு நிறுவனங்கள் உள்பட ஒட்டுமொத்த solar துறை சார்ந்த நிறுவனங்களும் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். இன்று மற்றும் நாளை நடைபெறும் இந்த நிகழ்வினை இந்திய solar சங்க தலைவர் நரசிம்மன், நிகழ்ச்சியின் அமைப்பாளர் ஆனந்த் குப்தா மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னிலையில் துவக்கி வைத்தார். எழுபத்தி ஐந்துக்கும் அதிகமான நிறுவனங்கள் இந்த கண்காட்சியில் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். இதில் அதானி solar, ரிலையன்ஸ் நிறுவனத்தின் ஜியோ ஸ்பார்க் நிறுவனம், பானசோனிக், ஹாவல்ஸ், பொலிகாப் உள்ளிட்ட பெரும் நிறுவனங்களின் ஸ்டால்கள் அமைத்து தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தினர். சூரியகான் என்னும் பெயரில் நடைபெறும் solar தொடர்பான கருத்தரங்கில் ஐம்பதுக்கும் அதிகமான துறை சார்ந்த வல்லுநர்கள் பேசுகின்றனர்.